ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்றால், இப்போ வந்து என்னுடைய ஒரு அனுபவ பதிவை தான் நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து நாட்டுக்கோழி வச்சுருக்கோம், ஃபின்சஸ் வச்சுருக்கோம், காக்டெயில் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் நடந்த காக்டெயில் வந்து நாலு முட்டை போட்டுச்சு. நம்ம ரெகுலராக நம்ம வந்து ப்ரீடிங்கில் வந்து நாலு முட்டை போட்டுச்சுன்னா சராசரியாக மூணு சிக்கு அல்லது ரெண்டு சிக்கு வந்து பொரிக்கும். இது வந்து இப்போ வந்து போட்ட முட்டை வந்து என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற என்னுடைய அனுபவத்தை நான் வந்து இதில் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன் இந்த விஷயங்கள் நமக்கு அனுபவத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன்னா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள பயனுள்ளதாக அமையும், அதுக்காண்டி தான் நம்ம ஷேர் பண்ணுறது. நம்ம காக்டெயில் வந்து எப்பயும் வழக்கமாக நாலு முட்டை வைக்கிற காக்டெயில் வந்து நாலு முட்டை வச்சுச்சு. இந்த முறை நான் வந்து தவறு பண்ணிட்டேன். நீங்கள் எப்பயுமே நம்ம இந்த வெயில் காலங்களில் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸை வந்து நம்ம அவுத்து வச்சுருவோம். இந்த முறை வந்து நம்ம ப்ரீடிங் பாக்ஸை அவுக்கலை, ஒரு சில காரணங்கள்னாலும் நானும் வந்து மறந்துட்டேன். அந்த நேரத்தில் வந்து நம்ம காக்டெயில் வந்து மேட்டிங் ஆகி ஒரு நாலு முட்டையை வச்சிருச்சு. ஆனால் ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்த்தா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்றால், ஒரு சிக்கு தான் பொரிச்சிருக்கு. நம்ம காக்டெயில் வழக்கமாக மூணு சிக்கு பொரிச்சு மூணையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளது நம்ம காக்டெயிலு. நாலு முட்டை போட்டுச்சுன்னா கம்பல்சரி மூணு பொரிச்சிரும். ஒரு முட்டை தான் வந்து அது வந்து லாஸ்ட்டு போடுற முட்டை மட்டும் கண்டிப்பாக வந்து அது வந்து பொரிக்காது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாட்டி ஒரே ஒரு முட்டை தான் பொரிச்சிச்சு. அப்போ இதுக்கு உண்டான காரணம் என்னவென்றால் வெயிலுடைய தாக்கம், கடுமையான வெயில். நம்ம ரெகுலராக எப்பயுமே வெயில் காலத்தில் அந்த பாக்ஸை ரிமூவ் பண்ணிடுவோம். இந்த முறை வந்து நான் வந்து என்னுடைய கவனக்குறைவினால் அந்த பாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணாமல் விட்டேன். அது வந்து மேட்டிங் ஆகி நாலு முட்டை வச்சுச்சு. சரி, முட்டை வச்சிருச்சு, பாப்பா எத்தனை சிக்குதே வருதுன்னு பார்ப்போம்னா ஒரே ஒரு சிக்கு தான் நமக்கு வந்திருக்கு. அப்போ மிச்சம் இருக்க மூணு முட்டை என்னாச்சு நண்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணு முட்டையுமே என்ன ஆகுதுன்னா அது வந்து கூமுட்டையாக போகுது. இந்த வெயில் காலங்களில் வந்து முட்டையை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து காக்டெயிலுக்கு breeding box கட்டக்கூடாது. அப்படி சப்போஸ் கட்டி இருந்தால் நம்ம எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணால் நமக்கு வந்து சிக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும், அப்படி சிக்கு பிறந்துட்டா எதனால டெத் ஆகுது அப்படின்றத நம்ம வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த வெயில் காலங்களில் வந்து அந்த மூணு முட்டையுமே கூமுட்டையாக போச்சு. மொத மொத போட்ட முட்டையிலேருந்து தான் ஒரே ஒரு சிக்கு வந்து நமக்கு பொரிச்சு ரிசல்ட் கொடுத்துருக்கு நண்பர்களே. இரண்டாவது விஷயம், சப்போஸ் இந்த வெயில் காலங்களில் வந்து ஒருவேளை உங்கள்கிட்ட ரெண்டு சிக்கோ மூணு சிக்கோ பொரிச்சிருக்கு, பொரிச்சு அந்த சிக்கு வந்து மூணு நாளில் இறந்து போகுது, நாலு நாளில் இறந்து போகுதுன்னா காரணம் அதில் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, நம்மளுக்கும் அந்த விஷயங்களில் ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு. அந்த ப்ரீடிங் பாக்ஸுக்குள்ளே மற்ற நாட்களை விட இந்த வெயில் காலங்களில் ஒரு வகையான சின்ன பூச்சி வந்து அதில் ஃபார்ம் ஆகுது. குட்டி குட்டி பூச்சிகள் வந்து ஃபார்ம் ஆகுது. ஏன்னா குஞ்சு பொரிச்ச உடனே அந்த குஞ்சுகளுக்கு வந்து தாய் பேர் பேரண்ட்டு வந்து ஃபுட்டை வந்து ஊட்டும். இது ஊட்ட ஊட்ட அது வளர வளர அதனுடைய பூ, அதாவது அதனுடைய கழிவுகள் பாத்ரூம் எல்லாமே அதுக்குள்ளேயே தான் போகும். அந்த பாக்ஸுக்குள்ளேயே நம்ம ஆல்ரெடி மரத்தூள் எல்லாமே போட்டு வச்சுருப்போம். அப்படி போட்டு வச்சுருந்தாலும் என்ன ஆகும்னா அதில் பாத்ரூம் போய்கிட்டே இருக்கும். வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இதனுடைய கழிவுகள்லேருந்து ஒரு வகையான சின்ன பூச்சி, கண்ணுக்கு தெரியாத குட்டி பூச்சி வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே, ப்ரீடிங் பாக்ஸுக்குள்ளே உற்பத்தி வேறு ஆகுது. அந்த பூச்சிகள் என்ன செய்யுது, அங்கிட்டும் இங்கிட்டும் ஊறிக்கிட்டே இருந்து கடைசியில் கடைசியில் நம்ம வச்சுருக்கக்கூடிய காக்டெயில் காக்டெயிலுடைய சிக்கனுடைய மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் அது வந்து உடம்புக்குள்ளே போகுது. உடம்புக்குள்ளே போகிறனால அந்த சிக்கு வந்து சரியாக ஃபுட்டு எடுத்துக்கிறாது, அவங்க தாய் கொடுக்குற ஃபுட்டை ஒழுங்காக எடுத்துக்கிறாது. அது உடம்புக்குள்ளே அந்த பூச்சி போய் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதன் காரணமாக நம்மகிட்ட இருக்க சிக்கு வந்து இறந்து போகுது. மொத முட்டை பொரிக்காததுக்கு காரணம் வந்து வெயிலுடைய தாக்கத்தினால வந்து கரு கூடாமல் போய் வெயில் காலத்தினால கூமுட்டையாக போகிறது ஒரு ஒன்று. ஆள் அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு வேளை பிறந்துருச்சுன்னா என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் வந்து ஃபார்ம் ஆகுது வெயில் காலத்தில். இதனாலையும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காக்டெயில் சிக்கு வந்து டெத் ஆகுது. அதுக்கு அடுத்ததாக வெயில் காலம் வந்துருச்சு, ப்ரீடிங்கே பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்கள் breeding box எடுக்காமல் விட்டுட்டீங்க, இப்போ என்னைய மாதிரி மறந்துட்டீங்க அப்படின்னா ஒருவேளை முட்டை வச்சிருக்கு, அப்படி முட்டை வச்சதுக்கப்புறம் நம்ம அதை அவுக்கவும் முடியாது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன வகையான உணவுகளையும் கொடுக்கணுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயும் போல் வைக்கிற ஒரே ரெகுலராக வைக்கக்கூடிய திணையை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு சரியான ரிசல்ட்டும் கிடைக்காது. வெயில் காலத்தில் வந்து கண்டிப்பாக breeding box நம்ம வைக்காமல் இருக்கிறது சிறந்தது. ஒருவேளை வச்சிருந்துச்சுன்னா உணவு முறைகளில் வந்து நம்ம கையாள வேண்டிய விஷயமும் இருக்குது. என்னென்னா கொண்டக்கடலையை இரவு வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மதிய நேரங்களில் வந்து நீங்கள் அதை வைக்கணும். ஈரப்பதத்தோடு வச்சிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும் அந்த சிக்குகளுக்கு. ப்ளஸ் வந்து அந்த பேரண்ட்டுக்குமே ஒரு உற்சாகமாக இருக்கும். அதே போல் வந்து நம்ம ரெகுலராக வந்து நான் என்னுடைய காக்டெயில்களுக்கு breeding நல்லா ரிசல்ட் கொடுக்கறதுக்காக வேண்டி முருங்கைக்கீரையை வந்து நாங்கள் ரெகுலராக நாங்கள் பயன்படுத்துறது உண்டு. ஆனால் அந்த வெயில் காலத்தில் வந்து முருங்கைக்கீரை வந்து பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா அது வந்து பயங்கரமான சூடு முருங்கைக்கீரை. அதனால் வந்து முருங்கைக்கீரையை நாங்கள் வந்து தவிர்த்துருவோம் வெயில் காலத்தில். அப்படி முருங்கைக்கீரை வச்சோம்னாலும் அந்த உடலுடைய உஷ்ணம் அதிகமாக ஏற்பட்டு காக்டெயில் ரெக்கையை தொங்க போட்டு ஒரு மாதிரியே சோர்ந்தே நிற்கும். சில நேரங்களில் இறப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேரண்ட்டு தாங்கினா கூட இது முருங்கைக்கீரையை நல்லா மெண்டு கொண்டு போய் அதனுடைய சிக்குகளுக்கு ஊட்டும். சிக்கு சிக்கு ஏற்கனவே பாக்ஸுக்குள்ளேயே இருக்கும். வெயில் காலம் வேறு அதிகமாக இருக்குது. அப்போ அந்த வெயிலின் தாக்கம் பாக்ஸுக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப சூடுனால இதுவும் ஒரு ஹீட்டான ஒரு பொருளை ஊட்டும் பொழுது பாக்ஸுக்குள்ளே இருக்க சிக்கு வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த முருங்கைக்கீரை வைக்காமல் நாங்கள் என்ன செய்கிறோம், பசலைக்கீரை இந்த மாதிரி வந்து சாஃப்டான ஃபுட்டுகளை கொடுக்குறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பச்சை பயிரை வந்து ஊற வச்சு இரவு நேரத்தில் ஊற வச்சு பகலில் வந்து நாங்கள் வந்து அதை வைக்கிறோம். இந்த மாதிரி உணவு விஷயங்களில் வந்து கரெக்டாக நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலும் இந்த வெயில் காலத்தில் வந்து முட்டை வந்து கூமுட்டையாக போகிறது, ப்ளஸ் வந்து உள்ளே இருக்க பாக்ஸுக்குள்ளே இருக்க சிக்கு வந்து இறந்து போகிறது, இதை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதுக்கடுத்த விஷயம் வந்து முக்கியமான விஷயம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் நான் காக்டெயிலுக்கு வந்து தண்ணி வைப்பேன். காலையில் காலையில் தினையை நம்ம வைக்கிறோமா, அவ்வளோதான். மறுநாள் காலையில் தான் தினையும் தண்ணியும் அடுத்தது நம்ம மாற்றுவோம். ஆனால் அந்த வெயில் காலம் வந்துட்டால் மட்டும் இரண்டு முறை, வாய்ப்பு கிடைச்சா மூன்று முறை கூட நாங்கள் தண்ணியை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். காரணம் என்னென்னா, வெயில் காலங்களில் வந்து நம்ம அடிக்கிற வெயிலில் வந்து வைக்கக்கூடிய தண்ணி கூட ஹீட் ஆகிடுது. காலையில் வைக்கும்போது ஜில்லுன்னு இருக்குது அந்த தண்ணி, மதிய நேரங்களில் தண்ணியை தொட்டு பார்த்தா வெது வெதுப்பான தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணியை வந்து காக்டெயில் வேகமாக வந்து வாய் வைக்கிது, சூடாக இருக்குன்னு சொன்னோடனே குடிக்காமல் போயிடுது. இதனாலேயே என்ன ஆகுது, காக்டெயில் பேரண்ட்டு கூட டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெக்கையை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரியை மூச்சை இழைச்சிக்கிட்டே வந்து காக்டெயில் நிற்கிது, பேரண்ட்டு காக்டெயில். அதுவும் இந்த மேட்டிங் ஆகி சிக்கு வைக்கிற நேரத்தில் ரெக்கையை தொங்க போட்டு ரொம்ப ஒரு சோர்வாக இருக்குது. இதனாலேயே நிறையா வீட்டில் வந்து வெயில் காலத்தில் வந்து பெரிய பேரண்ட்டு கூட இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கம்பல்சரி வந்து தண்ணியை வந்து அப்பப்போ புது தண்ணியை வச்சுக்கிட்டே இருக்கணும். காரணம் வந்து இதுதான், வெயிலுடைய தாக்கத்தினால வந்து நம்ம வச்சிருக்கிற தண்ணி வந்து மேலும் சூடாயிருது. சூடான தண்ணியை வந்து காக்டெயில் குடிக்க மாட்டேங்குது. ஏன்னா வெயில் காலத்தில் கம்பல்சரி தண்ணி அதுக்கு அதிகமாக தேவைப்படும். குடிக்கணும்னு ஆசைப்பட்டு போய் வாயை வைக்கும், தண்ணி சூடாக இருக்கிறனால அது வாயை எடுத்துகிட்டு வந்துடும். அப்போ தண்ணியே குடிக்காமல் இருந்துச்சுன்னா அப்போ இறப்பு விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். பாக்ஸில் இருக்க சிக்குங்க சிக்கும் இறந்து போகும், பெரிய பேரண்ட்டுமே இறந்து போகும். இது வந்து சமீபமாக வந்து நிறைய நடக்கிறனால நம்மளுடைய அனுபவ பதிவை தான் நம்மளுடைய தளத்தில் வந்து நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்போ நம்ம காக்டெயில் வந்து நாலு முட்டை போட்டதில் வந்து ஒரே ஒரு சிக்கு மட்டும்தான் நமக்கு வந்து கையில் கிடச்சிருக்கு. காரணம் வந்து மூணு முட்டையும் வந்து கருக்கூடாமல் போச்சு. அதுக்கு ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்ன விஷயங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் நண்பர்களே. ஆகவே நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு, ஃபின்சஸ் வளர்ப்பு, காக்டெயில் வளர்ப்பு இது போன்ற நம்மளுடைய அனுபவ பதிவுகளை நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making.